நான் போதும், நான் ஊற்றிக்கிட்டே இருக்கீங்க.
ஏய், தள்ளி உட்காரு.
நான் அத்தான் அங்கே இடம் இருக்கு, அங்கே போய் உட்காரு.
போடா. ஏய், வாங்கடாங்க, இலை போடுறா.
ஏய், யாரா அவன் வந்தது வந்து ராங்கா பேசிட்டு இருக்கான்.
ஏய், பொண்ணோட தாய் மாமா.
ஏய், எடுத்துடா எடுத்துடா, இலை போடுறேன் இலை போடுறேன்.
தண்ணி வைங்கடா. சுண்ணாம்பு போங்கடா.
தெளிச்சு தெளிச்சு.
என்ன இருக்கு?
எல்லாமே இருக்குண்ணா.
ரெண்டு பீஸா எடுத்து வந்து வைக்கா. அப்புறம் எல்லாமே இருக்குங்கிற. சாப்பாடு எடுத்து வந்து வைடா. சாம்பார் சாம்பார் எடுத்து வா.
சாம்பார் எடுத்துருவா எடுத்துருவா எடுத்துருவா.
சாம்பார் வேணாம், சாம்பார் வேணாம்.
வேணாமா?
ரசம் ரசம்.
ரசம் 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 எடுத்துருவா.
ரசம் வேணாம்.
என்ன வேணாண்ணா?
சாம்பார் எடுத்து வர சொல்லு.
ஏய், சாம்பார் எடுத்துருவாடா.
பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல்லாம் இல்லையா? என்னால் பிழைஞ்சி சாப்பிட முடியாது, ஒரு டயர்டாகவே இருக்கு. அது பிழைஞ்சி ஊட்டி விடு எனக்கு கொஞ்சம்.
ஏற்கனவே லவ் மேரேஜ் பண்ணி அங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டு இருக்கு. நம்ம மச்சான் மூஞ்சிக்காக பாடுறான். ஊட்டி விட்ற ஊட்டி விட்ற.
சரிடா டேய்.
வணக்கண்ணே.
பாப்பா.
உங்க தங்கச்சி பொண்ணு வளைகாப்பு அங்கே நடக்குது, நீங்க எங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
கை கழுவு தண்ணி மட்டும் வாங்கடா.
அண்ணா, கை கழுவுற இடத்துக்கு நாங்களே கூட்டு போறோம்ண்ணா.
வாங்கண்ணே.
வாங்கண்ணா.
வாங்க.
வாங்க, ஏ கூட்டு போறோம் வாங்க.
போறோம், வாங்க வாங்க வாங்க.
ம்.